ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தைகளை தியானிப்போம். மல்கியா 3:6 வாசிங்க. அதில் வந்து நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று வேதாகமத்தில் போட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் மாறாதவரா? நாம் மாறுதல்களை ஆண்டவர் விரும்புகிறார். இப்பொழுது ஆண்டவர் சிலருடைய வாழ்க்கையில எப்படி மாற்றுகிறார் என்பதை குறித்து வாசிப்போம். என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் 17வது அதிகாரத்தில் 5வது வசனம்.
இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும்.
ஆப்ராம்னி பெயரை ஆண்டவர் எப்படியாக மாற்றினாரா? ஆபிரகாம். ஆபிரகாம் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்கிற ஸ்தானத்தில் கொண்டு வைத்தார். குழந்தை இல்லாதவன் 75 வயதிலே ஆண்டவர் அவனை அழைத்தார். உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய ஜனத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லி அவனை அழைத்தார். அவனும் சென்றான். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி செல்கிறான். ஆனால் அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அதற்காக அவன் என்ன பண்ணா, தன்னுடைய மாம்சத்திலே செயல்பட்டு அடிமை பெண்ணை என்ன பண்ணா, அவன் அதன் மூலமாக ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறான். அவனுடைய அந்த காரியம் அப்படியாக சென்று கொண்டிருக்க 99வது வயதில் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறாரு, ஆபிரகாமே, உன்னுடைய பெயர் இனிமே என்ன பண்ணாது, ஆபிரகாமே நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. உன் எண்ணங்களை மாற்று, உன் சிந்தனையை மாற்று, உன்னுடைய நினைவுகளை மாற்று. நீ என்ன யோசித்து கொண்டிருக்கிறாயோ இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய எதிர்காலம் என்று எதை குறித்து நீ அதை வைத்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியங்கள் மாற்றப்படும். அவன் நினைச்சான், இஸ்மவேல் தான் என்னுடைய வாரிசு, இல்லைன்னா எலியேசர் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் என்று அவன் நினைத்தான். ஆண்டவரோடு அவன் போராடினான். என்ன கேட்டான்? ஆண்டவரே, எனக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்க, எனக்கு என்ன கொடுப்பீங்க? அவனுடைய பதில் அப்படித்தான் இருந்தது. ஆண்டவரோடு உள்ள அவனுடைய உரையாடல் அப்படியாகத்தான் இருந்தது. ஆண்டவரே, நான் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு என்ன கொடுப்பீங்க? அதை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்தார். அவனுடைய 99வது வயதில் ஆண்டவர் அவனோடு இடைப்படுகிறார். ஆபிரகாமே, நான் உன் தேசத்தை மாற்றிட்டேன், உன் ஜனத்தையும் மாற்றிட்டேன், உன்னுடைய எல்லாத்தையும் மாற்றிட்டேன். ஆனால் நீ இன்னும் எப்படி தான் இருக்க? நீ எப்படி தான் இருக்க? அதே ஸ்டேட்டஸில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிற. நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, எனக்கு குழந்தை பிறக்காது, இஸ்மவேல் தான் என்னுடைய வாரிசு என்று சொல்லி நீ நினைக்கிற. ஆனால் இந்த நாளிலே, இந்த நிலையில் நான் உன்னுடைய பெயரை என்ன செய்ய போகிறேன்? மாற்றப் போகிறேன். ஆபிராமை ஆண்டவர் ஆபிரகாம் என்று மாற்றினார். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். நீ என்ன செய்ய, நானும் நீயும் என்ன செய்யணும்? ஒப்பந்தம் போடணும். நானும் நீயும் உடன்படிக்கை பண்ண வேண்டும். என்ன உடன்படிக்கை? நீ என்ன பண்ணணும்? நீ விருத்த சேதனம், ஆண்டவருக்காய் பிரித்தெடுத்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுவரை ஆபிரகாம் அவருடைய வீட்டம்மாக்கு என்ன பேரு? சாராய். எல்லாத்தையும் ஆண்டவர் ஆபிரகாம் என்றும் சாராள் என்றும் மாற்றி அவர்களுக்கு குறையாக இருந்த குழந்தை பாக்கியத்தையும் கட்டளையிட்டார் ஐயா. ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் மகன் பிறக்கிறான். அன்று முதல் அவனுக்கு ஆசீர்வாத மழை பெய்ய ஆரம்பித்தது. எந்த குறைக்காக அவன் அவனை நொந்து கொண்டானோ, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னானோ, ஆண்டவர் பெயரை மாற்றின நாள் முதல் இன்று வரை, இந்த நிமிஷம் வரை அந்த சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கிறது ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை ஆபிரகாமை போல, ஆபிரகாமை போல நம்மில் யாராவது உட்கார்ந்திருக்கிற நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற யாராவது, ஆண்டவரே என் வாழ்க்கையில் மாற்றமே இல்லையே, ஆண்டவரே என் வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லையே, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நான் நினச்சபடி என்ன நடக்கிற காரியங்கள் நடக்கவில்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக உங்களுடைய நிலைமையை மாற்றுகிறார். ஆபிரகாமுக்கு பேரை மாற்றினார். ஆபிரகாமை அவர் எப்படி அழைத்தார்? ஆபிரகாம் என்று அழைத்தார். அதே போல அவருக்கு HA, ஹா, அதாவது சந்தோஷம் என்கிற வார்த்தையை உள்ளே இணைத்து அவனுடைய வரலாறே அங்கே மாற்றப்பட்டதையா. அதுவரை அவனுக்கு குழந்தை இல்லை, வாரிசு இல்லை. என்னைக்கு ஆண்டவர் பேரை மாற்றினாரோ, என்னைக்கு அவன் ஆண்டவரோடு ஒப்பந்தத்தை, ஆண்டவரோடு உடன்படிக்கையை செய்தானோ, அன்னையிலிருந்து ஆண்டவர் அவனுக்கு குழந்தையை கொடுத்தார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுத்து ஆண்டவர் அவனை விசுவாசத்தினுடைய தகப்பனாக வைத்தார் ஐயா. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுபோல் வாழ்க்கையில் என் மாற்றமே இல்லை. ச்சே, இந்த பேரை நான் வச்சிருக்கவே கூடாது, இது பேர் இருந்தால் இப்படித்தான் இருக்குதுன்னு சொல்லி உங்களே நீங்கள் நொந்து கொள்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றத்தோடு உங்களையும் என்னையும் ஆண்டவர் என்ன பண்ணுறார்? ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை பேரை மாற்றினார், ஆனால் எனக்கும் உங்களுக்கும் அவர் என்ன மாற்றினார்னு வாசிங்க. பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5வது வசனம். குமாரனை மனித சாயலாக மாற்றினார் ஐயா. யாருக்காக? எனக்காக, உங்களுக்காக. நாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்பதற்காக ஆபிரகாமுக்கு பெயரை மாற்றினவர் எனக்காக உங்களுக்காக தன்னுடைய சொந்த குமாரனை, செல்ல பிள்ளைய பரலோகத்தில் அவ்வளவு ஒரு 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 பராக்கிரமாக இருந்த தன்னுடைய குமாரனை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக மனித அவதாரம் எடுத்து 33 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்து கல்வாரி சிலுவையில் அடிக்க கொடுத்து, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற அந்த கதறலுக்கு பதில் சொல்லாமல் நம்மை ஆசீர்வதித்தார் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காக தன்னுடைய குமாரனுடைய கல்வாரியில் சிந்தப்பட்ட இரத்தம் நமக்காக கிரயமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, வாங்கப்பட்டீர்களே. அப்படிப்பட்ட மாற்றத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் எப்படி மாற வேண்டுமா அதை வாசிங்க. 2 கொரிந்தியர் 5:17 வாசிங்க.
5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின. நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் என்ன பண்ணாரா? மனிதர்களை மாற்றுகிறார். ஆபிரகாமுடைய பெயர் என்ன பண்ணாரா? மாற்றினார். நம்ம பேரெல்லாம் அவ்வளோ ஈஸியாக என்ன செஞ்சிட முடியாது, மாற்றிட முடியாது. அரசாங்கம் என்ன செய்யாது, ஒரு எழுத்து மாறினா கூட ஏற்றுக்கொள்ளாது. எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தது இப்படி போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தாசில்தார்கிட்ட போய் எழுதி வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுடைய கார்டை வாங்குவோம்னு சொல்லி அரசாங்கம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. அவ்வளோ எளிதாலாம் மாற்றிட முடியாது. அதுக்கு நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது, போனால் தான் மாற்ற முடியும். ஆனால் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அசால்ட்டாக மாற்றினார் பாருங்க, எவ்வளவு எளிதாக மாற்றுறாரு பாருங்க. இனி உன் பேர் ஆபிரகாம் கிடையாது, ஆபிரகாம். அன்னையிலிருந்து வேதாகமத்தில் இன்னைக்கு வரைக்கும் பேர் எப்படி தான் இருக்கு? ஆபிரகாம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்! நமக்காக குமாரனை மனித அவதாரமாக மாற்றி சிலுவையில் அடிக்க கொடுத்தார். நம்ம எப்படி மாற வேண்டுமா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாற வேண்டும். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, எப்படி மாறணும்? புது சிருஷ்டி. அப்போ புது சட்டை மட்டும் போட்டால் போதாது, புது சொக்கா மட்டும் மாற்றினா போதாது, நம்மளுடைய சிருஷ்டிப்பே எப்படி மாற வேண்டும்? புதியதாய் மாற வேண்டும். அதனால தான் இன்னொரு வசனம் போட்டிருப்பாங்க, 2 கொரிந்தியர் 4, சாரி, ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
என்ன செய்யணும்? இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தரிக்காமல் நம்முடைய மனம் என்ன செய்ய வேண்டும்? மறுரூபம், புதிதாய் மாற வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்க, ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாய் மாற வேண்டும். எத்தனை பேர் நம்ம அப்படியாக நாம் விசுவாசிக்கிறோம்? அல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறார். வார்த்தையில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய அன்றாட காரியங்களிலே எப்படியாக மாற வேண்டுமா? புதிய சிருஷ்டி, நியூ கிரியேச்சர். அது வெளிப்படையாக தெரிய வேண்டும். இவங்களா, இந்த அம்மாவா, இந்த ஐயாவா, இந்த பிரதரா, எப்படி இருந்தாங்க, இப்போ எவ்வளோ சாஃப்ட் ஆகிட்டாங்க, எப்படி ஜெபம் பண்ணுறாங்க, எப்படி வேதத்தை பிரசங்கம் பண்ணுறாங்க. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எல்லாம் புதிதாயின. எத்தனை பேர் ஒரு வேளை யாருக்காவது இப்படி ஒரு அனுபவம் இல்லைன்னா, எத்தனை பேர் இன்னைக்கு நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், இன்று முதல் என் வாழ்க்கை புதிய வாழ்க்கையாக மாறுகிறது.
அல்லேலூயா. சாட்சியின் வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை புதிய சிருஷ்டியாக மாற வேண்டும். நான் கர்த்தர், நான் மாறாதவர். எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, என்னுடைய ஆண்டவர் மாறாதவர், என்னை மாற்றுகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுங்க, என்னுடைய ஆண்டவர் மாறாதவர், ஆனால் என்னை, என் வாழ்க்கையை மாற்றுகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. சரி, புதிய சிருஷ்டி, மனம் நம்ம என்ன செய்ய வேண்டுமா? மறுரூபமாக வேண்டும். இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய செல்போனில் எல்லாருமே வைத்திருக்கிறோம். ஃபோன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ரீசார்ஜ் பண்ணுறோம். ப்ரீபெய்டாக பண்ணுறோமா, போஸ்ட்பெய்டாக பண்ணுறோமா? எப்படி பண்ணுறோம்? ப்ரீபெய்டில் இருக்கீங்களா, போஸ்ட்பெய்டில் இருக்கீங்களா? ப்ரீபெய்டில் இருக்கீங்க. என்ன அர்த்தம்? நம்ம பேசுகிறதுக்கு முன்னாலே அந்த ஃபோனுக்குள்ள அமௌண்ட்டை கட்டி இத்தனை நாள் கணக்கு வைத்திருக்கிறோம். அதுதான் எளியது. எங்கேயும் போய் நிற்க வேண்டாம். நம்ம ஃபோனில் என்ன பண்ணிடலாம், அப்படியே அழுத்தி என்ன பண்ணிடலாம், அந்த அமௌண்ட்டை நம்ம ரீசார்ஜ் பண்ணிடலாம். ப்ரீபெய்டு எல்லாத்துக்குமே இப்போ அதுதான் வச்சுருக்கிறோம். ஒரு வேளை உங்களுடைய உலக வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் போஸ்ட்பெய்டாக யாராவது வந்திருந்தீங்கன்னா, என்னுடைய உழைப்பால் நான் என் வாழ்க்கையை இந்த நடத்திடுவேன், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் உழைச்சி முன்னேறிடுவேன், இல்லைன்னா என்னுடைய பரிசுத்தத்தினால வந்துடுவேன்னு சொல்லி யாராவது இருந்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய போஸ்ட்பெய்டை ப்ரீபெய்டை மாற்றிடுங்க. எனக்காக ஆண்டவர் கல்வாரியில் யாவற்றையும் செய்து முடிய எனக்காக அவர் ப்ரீபெய்ட் பண்ணிட்டாரு. எனக்காக நான் செலவழிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காக என்னுடைய ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தை கிரயமாக செலுத்தி விட்டார். ஒருவேளை இனி நமக்காக யாரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக ஆண்டவர் யாவற்றையும் செய்து முடித்தார் என்கிற ப்ரீபெய்டுக்குள்ளே வந்துருங்க. மிகப்பெரிய மாற்றத்தில் வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. ஒருவேளை உங்கள் ஃபோனில் கனெக்ஷனில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் என்றால் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த நெட்வொர்க்கிலேருந்து வேற நெட்வொர்க்குக்கு மாறிடுறோம். என்ன சொல்லுவீங்க? ஃபோன் பண்ணால் கிடைக்க மாட்டேக்கு, நாட் ரீச்சபிள்னு வருது. ஒருவேளை யாராவது அப்படி உட்கார்ந்துருக்கீங்களா? வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் என் வாழ்க்கை அப்படியே இருக்குது, லைன் கிடைக்க மாட்டேக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற முடியல, வருமானத்தில் செழிப்பும் இல்லை, பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய கனெக்ஷனை நான் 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 என்கிறது கல்வாரி சிலுவை எனக்காக ஆண்டவர் கிரயத்தை செலுத்தினார் மாறிட்டீங்கன்னா வாழ்க்கையே மாற்றம் காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. ஒருவேளை எப்படி வந்தாலும் நீங்கள் உள்ளே வாருங்கள், நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இதை விட்டு வெளியில் போகும்போது புதிய சிருஷ்டியாய் செல்லுங்கள். உங்களை இந்த ஆலயம் வாழ்த்துகிறது. ஹல்லேலூயா. அடுத்ததாக எல்லாரும் பயப்படுறாங்க. அவன் இத்தனை அடி இருக்கான், அவன் கையில் இத்தனை ஆயுதம் இருக்குது, அவனை யாருமே ஜெயிக்க முடியல, எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. ஆனால் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்ற, ஆண்டவர் யார் என்பதை தெரிந்து கொண்ட தாவீது, பயந்து ஓடினவங்கெல்லாம் யாரும் சாதாப்பட்டவங்க அல்ல, யுத்த வீரர்கள். அதுவரை சவுலும் மற்றவங்களும் அவனை 6 அடி, கையில் பட்டயம், அந்த என்னது கேடயம், அந்த கேடயம் அவனுக்கு முன்னால் ரெண்டு பேரும் சொன்ன மற்றவங்க முன்னால் அந்த பாத்தியப்பட்ட நபர் என்ன சொல்கிறாரு? சாதாரண தாவீதை பார்த்து, நாய் கூட சண்டை போட வந்திருக்கியா? மாற்றம் தேவை. ஏமாற்றத்தை பார்த்து இப்போ பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க. இது வரைக்கும் நீ ஏமாத்தினில, வியாதியை கொடுத்து, கஷ்டத்தை கொடுத்து, பிரச்சனையை கொடுத்து, தோல்வியை கொடுத்து, நஷ்டத்தை கொடுத்து, இனி ஏமாத்தினில, ஏ மாற்றமே, உன்னைய நான் ஏமாத்துறேன் பாரு. அல்லேலூயா. கையை தட்டி சொல்லுவோமா? வாயை திறந்து பேசுங்க. ஏ மாற்றமே, உனக்கு ஏமாற்றத்தை உனக்கே அல்வா கொடுக்க வந்துட்டோம் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. அவன் கேட்குறான், நான் என்ன நாயா? ஆமா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக, ஒரு விசுவாசமுள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக கோலியாத் ஜெயிக்க முடியவே முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எப்படி மாத்தினா பாருங்க பிரச்சனையை. நான் இன்னைக்கு எனக்கு 55 வயது, 54 வயது, உங்களுக்கு 60, 65, 70, எத்தனை வயசாக இருக்கட்டும், விசுவாசித்தாலும் விசுவாசிக்க விட்டாலும் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு பொழுது கண்டிப்பாக வரத்தான் செய்யும். யாராலையும் இங்கே இருக்க ஒன்று வருகை முந்தும், இல்லை நம்ம முந்துவோம், அவ்வளோதான். எப்படி வாழப்போகிறோம்? எத்தனை நாட்கள் இப்படியாக மாற்றம் இல்லாமல் வாழப்போகிறோம்? ஏன் நம்ம அப்படி வாழ வேண்டும்? நமக்காக ஆண்டவர் இவ்வளோ பெரிய மாற்றத்தை வைத்திருக்க நாம் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை பார்த்து அடுத்தவங்க சொல்ல வேண்டும், இருந்தால் இப்படி இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக வைராக்கியமாய் அநேக பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை சொல்லுகிற பிள்ளைகளாக, அநேக பிள்ளைகளுக்கு இலவசமாய் அற்புதங்களை வாங்கி கொடுக்கிற பிள்ளைகளாக, அற்புதங்களும் அடையாளங்களுமே நம்முடைய வாழ்க்கையாக மாறுகிற பிள்ளைகளாக ஏன் மாறக்கூடாது? ஹல்லேலூயா. அன்னைக்கு தாவீது தன்னுடைய எண்ணங்களை மாற்றினா, மிகப்பெரிய வெற்றியை வாங்கினா. வெற்றி மட்டும் இல்லை, ராஜாவா வாழ்ந்தான் ஐயா. நாம் ஏன் அடிமையாய் வாழ வேண்டும்? நாம் ஏன் மாறாமல் வாழ வேண்டும்? நாம் ஏன் ஒரே ஸ்டேட்டஸில் இருக்கணும்? இந்த நாள் மாற்றத்தின் நாளாய் அமைவதாக.
துன்பமா, துயரமா, அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.